வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. சென்னை, மைசூரு உட்பட பத்து வழித்தடங்களில் புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகள் தொடக்கம். இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்த மொரீஷியஸில் பல புதிய வளர்ச்சி திட்டங்களை தொடங்க இந்தியா விருப்பம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உறுதி. நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது குடியுரிமை திருத்தச் சட்டம். வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா விளக்கம். அரசியல் கட்சிகளுக்கு அளிக்கப்பட்ட நன்கொடை தொடர்பான தேர்தல் பத்திர விவரங்கள் இன்று மாலைக்குள் வெளியிட ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. வெளிநாட்டு கடன்களில் இருந்து பாகிஸ்தானை மீட்க நடவடிக்கை. புதிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உறுதி. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை இன்று எதிர்கொள்கிறது மும்பை இந்தியன்ஸ் அணி. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசின் அரசிதழில் நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பான அறிவிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்டது. இதன் மூலம் நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளில் இருந்து இந்தியாவில் குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயின், பார்சி மக்கள் மற்றும் புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஆகியோர்களுக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கப்படும் என்பது இந்த சட்டத்தின் முக்கிய அம்சமாகும். இந்தியாவில் அமலாகும் இந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் இந்தியர்கள் யாருடைய குடியுரிமையும் பறிக்கப்படாது. அண்டை நாட்டைச் சேர்ந்த சிறுபான்மை சமூக மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவே குடியுரிமை திருத்தச் சட்டத்தை இந்தியா அமல்படுத்துகிறது என்று மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது.
இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டுள்ள பதிவில் இந்த அறிவிக்கை மூலம் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நாடுகளில் வாழும் இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்த மதத்தினர், பார்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் அளித்த வாக்குறுதியை பிரதமர் narendramodi நிறைவேற்றியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கான நன்கொடைகளுக்குரிய தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை இன்று மாலைக்குள் வெளியிட வேண்டும் என ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை வழங்கும் திட்டம் குறித்த வழக்கில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் பொது நலனுக்கான அசோசியேஷன் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது எஸ்பிஐ வங்கி சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் சால்வே எஸ்பிஐ வங்கியிடம் தகவல்கள் உள்ளன என்று கூறினார். தகவல்கள் இல்லை என்று ஒருபோதும் சொல்லவில்லை என்றும் சால்வே தெரிவித்தார். அவசரமாக தகவல் கொடுக்கும் போது தவறு நேரிட வாய்ப்புள்ளது என்பதால் போதுமான அவகாசம் கோரியதாக தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி எஸ்பிஐயிடமிருந்து நேர்மையான வெளிப்படையான தன்மையை எதிர்பார்ப்பதாக கூறினார். ஒவ்வொரு முறை தேர்தல் பத்திரம் விற்பனை செய்யப்படும் போதும் அதனை வாங்குபவர் குறித்த கே ஒய் சி என்ற தகவல் அளிக்கும் முறை கட்டாயமாக்கப்பட்டிருப்பதையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சுட்டிக்காட்டினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கும் இளைஞர்கள் தங்களது ஜனநாயக கடமையை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என சென்னையைச் சேர்ந்த மருத்துவரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான டி எஸ் சந்திரசேகரன் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் டிடி தமிழ் அலைவரிசைக்கு அளித்த சிறப்பு பேட்டியை தற்போது காணலாம்.
பேசுகின்றேன். முதல் தடவை வாக்களிப்பவர்களுக்காக இந்த செய்தியை நான் பகிர்கிறேன். மக்களை மக்களால் மக்களுக்காக ஆளும் முறைதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஜாதி, மதம், இனம், ஆண், பெண் பேதமின்றி அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஓட்டுரிமை, வாக்குரிமை ஆகும். இந்த வாக்குரிமைக்காகவே பல நாடுகள் பல ஆண்டுகளாக புரட்சி செய்து வாக்குரிமையை வாங்கியிருக்கிறார்கள். இதன் மூலம் அதனுடைய முக்கியத்துவம் நம்முடைய இளைஞர்களுக்கு புரிய வேண்டும். முதல் தடவை வாக்களிப்பவர்கள் இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து தாமாகவே முன்வந்து வாக்களிக்க வேண்டும். என்னுடைய ஒரு ஓட்டு மூலம் என்ன கிடைக்கப் போகிறது என்று இளைஞர்கள் நினைக்கலாம். நீங்க சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் ஒரு ஓட்டின் மூலமாகவே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
நிறைய அரசியல் மாற்றங்கள், அதனால் வாழ்க்கையில் பொதுமக்களுக்கான மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இதை குறைவாக எடை போடக்கூடாது. உங்களுடைய கருத்தில் உள்ள சிறந்த மனிதர் உங்களை ஆள வேண்டும் என்றால், உங்களுடைய சிந்தனையில் உள்ள ஒரு நல்ல மனிதர் உங்களை ஆள வேண்டும் என்றால் நீங்கள் ஓட்டளிக்க வேண்டும். அந்த ஓட்டுரிமையை தவறாமல் பயன்படுத்தி சிறந்த நபரை நம்முடைய அரசியலில் நம்மளை ஆள வேண்டும் என்ற கருத்தோடு ஓட்டுரிமையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
சென்னை மைசூரு இடையே இரண்டாவது வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட நாடு முழுவதும் பத்து வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். ஒருநாள் பயணமாக இன்று குஜராத் சென்ற பிரதமர் narendramodi நாடு முழுவதும் எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களை காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். சென்னை மைசூரு இடையே கூடுதலாக ஒரு வந்தே பாரத் ரயில் லக்னோ டேராடூன், கல்புர்கி பெங்களூரு, ராஞ்சி வாரணாசி, தில்லி கஜுராஹோ, செகந்திராபாத் விசாகப்பட்டினம், நியூ ஜல்பைகுரி பாட்னா, லக்னோ பாட்னா, அகமதாபாத் மும்பை, புரி விசாகப்பட்டினம் ஆகிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயில் சேவை மங்களூரு வரை நீட்டிக்கும் சேவையையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். இது தவிர தமிழ்நாட்டில் சிங்கப்பெருமாள் கோவில், கங்கை கொண்டான், தேனி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, வள்ளியூர் ஆகிய ஆறு நகரங்களில் அமைக்கப்பட்டுள்ள சரக்கு முனையத்தையும் பிரதமர் narendramodi நாட்டுக்கு அர்ப்பணித்தார். வாரந்தோறும் புதன்கிழமை தவிர சென்னை சென்ட்ரலில் இருந்து மைசூருக்கு மாலை ஐந்து மணிக்கு வந்தே பாரத் ரயில் புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த தமிழக மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் கடந்த மார்ச் பத்தாம் தேதி தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் மீனவர்களின் மூன்று படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய கைது நடவடிக்கைகளால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த பிரச்சனையின் உணர்வுபூர்வமான தன்மையை கருத்தில் கொண்டு கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மேலும் நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி சுங்கத்துறையினர் நடத்திய அதிரடி வேட்டையில் நூறு கிலோ ஹாஷிஷ் என்ற போதைப் பொருளும் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள எண்ணூற்று எழுபத்தாறு கிலோ கஞ்சாவும் பிடிபட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் ஊராட்சி பகுதியில் ஒரு இறால் பண்ணையில் இந்த போதைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க தமிழக அரசும் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் மேலும் நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு தமிழக அரசும் காவல்துறையினரும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னோட மனசுல ஷியாமலா தான் என்னோட மருமகன்னு எழுதிட்டான். அத உண்மையாக்காம நான் சாகவே மாட்டேன்.
தாயம்மா நில்லு. பிரபா கிட்ட எதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செக் போட்டு கொடுத்த?
ஆமா, நான் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தேன். என்ன இப்ப?
இது என்ன உங்க அப்பா வீட்டு காசா?
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே ஆறு வார காலத்திற்கு போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்துவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதியளித்துள்ளார். முஸ்லிம்களின் புனித மாதமான ரமலானின் தொடக்கத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அமெரிக்காவிலும் உலகின் பிற பகுதிகளிலும் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் ரமலான் வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டின் ரமலான் மாதம் காசா மக்களின் கடுமையான துயரத்திற்கு இடையே பிறந்துள்ளதாக கூறியுள்ள பைடன், போர் நிறுத்தம், பிணை கைதிகள் விடுவிப்பு உள்ளிட்ட சர்வதேச முயற்சிகளுக்கு அமெரிக்கா தலைமை வகிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே காசாவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தோராயிரத்து நூற்று பனிரெண்டாக உயர்ந்துள்ளது. வெளிநாட்டு கடன்களில் இருந்து பாகிஸ்தானை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்நாட்டின் புதிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உறுதியளித்துள்ளார். கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற பொது தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் நீண்ட இழுபறிக்கு பின் பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருடைய தலைமையிலான பதினாறு உறுப்பினர்கள் கொண்ட மத்திய அமைச்சரவையின் முதல் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய புதிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வெளிநாடுகளிடமிருந்து பாகிஸ்தான் கடன் பெறும் சவாலான சூழல் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். நட்பு நாடுகளிடமிருந்து இனி கடன்கள் வாங்கக்கூடாது என்றும் அதே நேரம் பாகிஸ்தானில் முதலீடு செய்யுமாறு நட்பு நாடுகளிடம் வலியுறுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
சர்வதேச நாணய நிதி அமைப்பை சார்ந்து இருப்பதில் இருந்து விலக்கி இருப்போம் என்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்தார். இந்தோனேஷியாவில் மேற்கு சுமத்ரா மாகாணத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இந்த மாகாணத்தின் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பெரும்பாலான பகுதிகள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. மின்சார துண்டிப்பு காரணமாகவும் பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டதாலும் சாலை துண்டிக்கப்பட்டதாலும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் தேசிய பேரிடர் மீட்புப் படை தெரிவித்துள்ளது. இதுவரை இருபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காணாமல் போன பதினோரு பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi பங்கேற்ற வலுவான மகளிர் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நிகழ்ச்சி காணொலி மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மகளிர் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நிகழ்ச்சி பாரத பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திண்டுக்கல் சார்பாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாரங்களிலும் காணொலி காட்சி வாயிலாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த பெண் உறுப்பினர்கள் அனைவரும் காணொலி காட்சி வாயிலாக கண்டு களித்தனர். இந்நிகழ்ச்சி குறித்து திண்டுக்கல் மாவட்ட தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க வட்டார மேலாளர் மும்தாஜ் பேகம் தெரிவிக்கையில்,
சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மூணு கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி சகோதரியா மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆய்வு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் கடந்த ஆண்டு ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது வந்து எல்லா மாவட்டங்களிலுமே சமுதாய சுய உதவிக்குழு பயிற்றுநர்களை வைத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருபத்தி ஓராயிரம் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் சமுதாய வள பயிற்றுநர்கள் மூலம் அளிக்கப்பட்டு வருகிறது.
சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த பெண்களை பொருளாதாரத்தில் உயர்த்தும் வகையில் லட்சாதிபதி சகோதரிகள் திட்டத்தின் மூலம் கடன் உதவிகள் வழங்கி தங்களை பொருளாதாரத்தில் மேம்படுத்தியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்த சுய உதவிக்குழு உறுப்பினர் ஜெர்மனி.
பாரத பிரதமரின் மோடி அவர்களின் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கெடுத்துக்கிட்டோம். அதில் லக்பதி திதி அண்டு ட்ரோன் திதியை பற்றி பேசினாங்க. லக்பதி திதியில் பெண் லட்சாதிபதி பெண் சகோதரி அப்படிங்கிற ஒரு பெண் தொழில் முனைவோர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை லட்சாதிபதி லட்சாதிபதி ஆக்கும் திட்டம் தான் அது. மற்றும் ட்ரோன் திதியில் பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுத்தும் வகையில் மகளிர் சுய குழு பெண்களுக்கு அதில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கெடுத்துறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தரும் நமது பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் அக்கட்சியின் மேலிடம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே பாஜக வேட்பாளர்களின் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து புதுதில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் நேற்று கூடியது. இக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi, பாஜக தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோரும் கலந்து கொண்டனர். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்கள் தேர்வு, தேர்தல் வியூகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக பாஜக மேலிட வட்டாரங்கள் தெரிவித்தன. மத்திய அரசின் சார்பில் சேலத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை இழை ஓடுதள மைதானம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானம் விளையாட்டு வீரர்களின் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஒலிம்பிக் போட்டியில் தாய்நாட்டின் சார்பில் பங்கேற்று பதக்கம் வெல்வது என்பது ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களின் கனவாக உள்ளது. இந்த கனவை நனவாக்கும் வகையில் மத்திய அரசு கேலோ இந்தியா என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. பெரிய நகரங்களில் கிடைக்கும் வசதிகள் இரண்டாம் கட்ட நகரங்களில் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்டமைப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் இளைஞர்கள் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்வது, திறமை வாய்ந்த வீரர்களை மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து கண்டறிவது என பல்வேறு நடவடிக்கைகள் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் செயற்கை இழை ஓடுதள மைதானம் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ள விளையாட்டு வீரர்கள் அடுத்த கட்டமாக சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பினை இந்த செயற்கை இழை ஓடுதள மைதானம் உருவாக்கியிருப்பதாக விளையாட்டு வீரர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
என்னோட ஈவெண்ட் வந்து டெக்காத்லான். டெக்காத்லானில் வந்து சவுத் ஜோன் மெடல் பண்ணியிருக்கேன் நான். இப்போ வந்து எங்களுக்கு மட் கிரவுண்டில் தான் ட்ரைனிங் பண்ணிருக்கோம், எஸ்டிடி கிரவுண்டில். இப்போ வந்து பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து கேலோ இந்தியா ஸ்கீமில் வந்து சிந்தட் கிரவுண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனால் நேஷ்னல் மெடல், இன்டர்நேஷ்னல் மெடல் எங்களால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
ரீசெண்டாக வந்து ஏஷியன் கேம்ஸில் வந்து சிக்ஸ்த்து பொசிஷன் வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு கேலோ இந்தியா ஸ்கீம்லேருந்து சேலமில் வந்து ஒரு சிந்தட்டிக் ட்ராக் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். சிந்தட்டிக் ட்ராக் ட்ராக்ல பண்ணும்போது நம்மளால் மேக்ஸிமம் பர்ஃபார்மன்ஸ் நம்மளோட என்னது நம்மளோட என்ன மேக்ஸிமம் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், நிறையா பண்ண முடியும் அதில். ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்துட்டு இனிமேல் கண்டிப்பாக வந்து சேலம்லேருந்து கண்டிப்பாக நிறைய பேர் இன்டர்நேஷ்னல் மெடல் கண்டிப்பாக அடிப்பாங்க. ஸோ நம்ம சேலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் சேர்த்து நிறைய இன்டர்நேஷ்னல் மெடல் கிடைக்கும். ஸோ இந்த சிந்தட்டிக் ட்ராக் ஓப்பன் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் எல்லா அத்லெட்ஸ்க்கும். ஸோ thank you வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.
ஊரக பகுதிகளிலிருந்து சர்வதேச விளையாட்டு வீரர்கள் உருவாகும் வகையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலத்தில் மிகப்பெரிய செயற்கை இழை ஓடுதள மைதானம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது விளையாட்டு வீரர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
சென்னை சென்ட்ரல் மைசூரு இடையே மேலும் ஒரு வந்தே பாரத் ரயிலை பிரதமர் narendramodi அகமதாபாத்தில் இருந்து காணொலி காட்சி மூலமாக இன்று தொடங்கி வைத்தார். இதற்கான சிறப்பு நிகழ்ச்சி சென்னை டாக்டர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் மத்திய ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு கொடியசைத்து வந்தே பாரத் ரயிலை தொடங்கி வைத்தார்.
அதுக்கு பிறகுதான் மைசூர் போகிறது. இது எவ்வளோ நேரம்? Five hours.
மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு ரயில் நிலையங்களில் விற்பனை நிலையங்களும் மக்கள் மருந்தகங்களும் திறந்து வைக்கப்பட்டன. முன்னதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று புதிதாக தொடங்கி வைக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலை பார்வையிட்டார்.
ரொம்ப வேகமாக துரிதமாக இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இந்தியாவுல முதல் முறையாக ரயில்வே துறையில கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் திட்டங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது திட்டங்கள் இன்றைக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நூத்தி அறுபது திட்டங்கள் one station one one product, அதாவது நம்மளுடைய உள்ளூர் பொருள்களை, உள்ளூர் வியாபாரிகளை, உள்ளூர் கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு அவர்களுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக நாம இந்த one one station one product கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், வந்தே பாரத் ரயில் ஒரு மிக முக்கியமான ரயில், அதிவேகமாக போகக்கூடியது, ஹைஜீனிக்கான ட்ரெயின், நல்ல உணவு. அதை விட முக்கிய முக்கியமானது ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே குறிப்பாக நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ட்ரெயின் நம்மளும் பயன்படுத்துறோம், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம்.
இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்த மொரீஷியஸில் பல புதிய வளர்ச்சி திட்டங்களை இந்தியா தொடங்க விரும்புவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மொரீஷியஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள திரௌபதி முர்முவுக்கு போர்ட் லூயிஸ் நகரில் சம்பிரதாய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, கடந்த பல தசாப்தங்களில் இந்தியா மொரீஷியஸ் இடையே உறவு பல மடங்கு வளர்ந்துள்ளது என்றார். இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக முன்னேறி வருகிறது என்றும் இந்தியா மொரீஷியசுடன் நெருக்கமாக பணியாற்றும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
விழாவில் பங்கேற்ற மொரீஷியஸ் பிரதமர் பிரவீன்குமார் ஜக்நாத் இரு நாடுகளுக்கிடையிலான நெருங்கிய உறவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பிரதமர் narendramodi வருகிற பத்தொன்பதாம் தேதி சேலம் வருகிறார். கெஜல்நாயக்கன்பட்டியில் நடைபெறும் பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றும் பிரதமர் தமிழ்நாட்டில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கிறார். சேலத்தில் பாஜக பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பிரதமர் வருகையை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில புதிய தேர்தல் ஆணையராக ஜோதி நிர்மலாசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். தேர்தல் ஆணையராக இருந்து பழனிசாமி ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அவருக்கு பதிலாக பத்திரப்பதிவு துறை செயலாளராக பணியாற்றி வரும் ஜோதி நிர்மலாசாமியை நியமித்து தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அறிவித்துள்ளார். ஜோதி நிர்மலாசாமி பதவியேற்கும் நாளிலிருந்து ஐந்தாண்டு காலம் அல்லது அவர் அறுபத்தைந்து வயதை எட்டும் வரை பணியாற்ற முடியும். தமிழ்நாடு முழுவதும் சேதமாகியுள்ள போக்குவரத்து கழக பணிமனை கட்டிடங்கள் சரி செய்யப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகத்தை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி முன்னிலையில் திறந்து வைத்து உரையாற்றிய அமைச்சர் சிவசங்கர் போக்குவரத்து கழகத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை ஆணையர் சண்முக சுந்தரம், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஒரு லட்சம் பழங்குடியினர் பயன்பெறும் வகையில் நடமாடும் சித்த மருத்துவ வாகனங்களை மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் ஏற்காடு ஒன்றியம் முழுவி என்ற கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர் மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்களிடையே சித்த மருத்துவம் அதிக அளவில் விரும்பப்படுகிறது என்றார். நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை ஆணையர் மைதிலி ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் திருநெல்வேலியில் கல்லூரி மாணவிகள் ஆயிரத்து ஐநூறு பேர் ஒன்றிணைந்து கைவிரல் மைய அடையாளம் காட்டும் வடிவம் போன்று அமர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்வு நிகழ்வை தொடங்கி வைத்தார். தேர்தல் விழிப்புணர்வு தொடர்பாக நடத்தப்பட்ட மாரத்தான் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ஆட்சியர் பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பாம்பன் பாலத்தை மூன்று கப்பல்கள் வெற்றிகரமாக கடந்து சென்றன. வரலாற்று சிறப்பு வாய்ந்த பாம்பன் பாலம் அண்மையில் புதிதாக வடிவமைக்கப்பட்டு நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை மூன்று கப்பல்கள் வெற்றிகரமாக கடந்து செல்லும் காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் வெகுவாக ரசித்து பார்த்தனர்.
தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கான ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகள் செயலாக்கம் குறித்து ஜப்பான் குழுவினர் மாவட்ட ஆட்சியர் சாந்தி முன்னிலையில் கள ஆய்வு மேற்கொண்டனர். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டத்திற்கான விரிவான திட்ட மதிப்பீடு ஏழாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு கோடி ரூபாய்க்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேலாண்மை இணை இயக்குநர் ஆனந்த் மோகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் புனித ரமலான் பிறை தென்பட்டதால் நோன்பு தொடங்குவதற்கான சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். முப்பது நாட்கள் கடைபிடிக்கும் இந்த நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் சூரியோதயத்திற்கு முன்பு அதிகாலையிலும் சூரியன் மறைவுக்கு பின் இரவிலும் மட்டுமே உணவு எடுத்துக் கொள்வார்கள். தமிழகத்திற்கு இதுவரை மத்தியில் ஆளும் பாஜக அரசு பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களுக்காக ஐந்து லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருப்பதாக மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் பாஜக தேசிய துணைத் தலைவருமான சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தின் நான்கு மக்களவை தொகுதிகளுக்கான மையக்குழு கூட்டம் தேர்தல் பொறுப்பாளர் கே டி ராகவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய சிவராஜ் சிங் சௌஹான் மக்களவையில் செங்கோலை நிறுவி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தவர் narendramodi என்று குறிப்பிட்டார். தமிழகத்திற்கு பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களுக்காக இதுவரை ஐந்து லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருப்பதாக சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் ஜெயண்ட்ஸ் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் யூபி வாரியர்ஸ் அணியை தோற்கடித்தது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. குஜராத் அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. அடுத்து யூபி அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. எனவே எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி வெற்றி பெற்றது. இதனிடையே இன்று புதுதில்லியில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டம் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. ஸ்பெயினில் நடைபெற்ற ஐரோப்பிய கோப்பைக்கான துடுப்பு படகு போட்டியில் இந்திய வீரர் விஷ்ணு சரவணன் தங்கப்பதக்கம் வென்றார். மலோர்கா என்ற நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் சரவணன் முதலிடம் பிடித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இவர் தகுதி பெற்றுள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார். கடந்த ஆண்டு ஹாங்சூ நகரில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் விஷ்ணு சரவணன் வெண்கலப் பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் பதினேழாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கோடைக்காலம் நெருங்கும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்றும் நாளையும் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.